இப்ப டேட்டா வச்சிட்டு தான் அவங்க உள்நோக்கத்தோடு தான் நாங்க செயல்படுறாங்க. ஏன்னா நாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலத்தில் எங்க மருத்துவர் ஐயா 3 முறை சந்திச்சாரு. இந்த பிரச்சனைக்காக மட்டும் நான் ஒரு 3 முறை, GK மணி அவர்களும் பாலு அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 முறை அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் மட்டும் இல்ல 50 முறைக்கு மேல வந்து அமைச்சர்கள் அதிகாரிகள் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன்ல சந்திச்சு இதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அவங்க சொல்றது டேட்டா இல்லை, டேட்டா இல்லை, டேட்டா நாங்க சேகரிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ RTIல போட்டு டேட்டா நீங்க வெளியில கொடுக்குறீங்க, கொடுக்க முடியுது. அப்போ ஏன் ஒரு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் டேட்டா கேட்கறப்போ ஏன் கொடுக்க முடியல? Backward class commission is a constitutional body. அப்போ நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா டேட்டா எல்லாம் கலெக்ட் பண்ணி நீங்க ஜஸ்டிஃபை பண்ணி நீங்க கொடுக்குறீங்க, கொடுக்கறதுல அது வேற, நீங்க ரிசர்வேஷன் கொடுக்குறீங்களோ கொடுக்கறது அது வேற. பட் அட்லீஸ்ட் டேட்டா வச்சு நீங்க எல்லாமே சேர்ந்து கலெக்ட் பண்ணி குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4 இது கடந்த 20 ஆண்டுகள் எடுங்க, செலக்டடா 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கிறீங்க. ஏன்னா சில ஆண்டுகள்ல வந்து 8% கிடைக்கும், கல்வியில சொல்றேன் நான். சில ஆண்டுகள் வந்து 11% கிடைக்கும். ஆனா இதுல 8, 11க்கு வித்தியாசம் இல்லை. ஏன் 14% 1 இயர் பாப்புலேஷன் இருக்கு. 14% 1 இயர் பாப்புலேஷன். இது வந்து அம்பாசங்கர் ரிப்போர்ட், அவர் டோர் டு டோர் எனுமரேஷன் பண்ணியிருக்கிறார். அந்த ரிப்போர்ட் படி 14% 1 இயர் பாப்புலேஷன்ல இவங்க 10.5 கொடுத்துட்டு 11 கொடுத்துட்டு 12 கொடுத்து என்ன நியாயம் இருக்கு பாருங்க. இன்னொன்னு 6.7 விழுக்காடு வச்சிருக்கிற பாப்புலேஷன் மத்தவங்களாம் அவங்களுக்கு 15 கிடைக்குது. அப்போ என்ன சமூக நீதி இதுல இருக்கு? அப்போ இதுதானே நீங்க எடுத்து கலெக்ட் பண்ணி நீங்க கொலேட் பண்ணி பண்ணணும். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துன்னு சொன்னா அதுவும் பண்ண முடியாது, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு அதுவும் சொல்றீங்க. அப்போ என்னதான் அதிகாரம் உங்களுக்கு இருக்கு? பீகார்ல நிதிஷ்குமார் பண்றாரு, செய்யறாரு, செஞ்சு முடிச்சிட்டாரு. பீகார்ல நாங்க கேட்கறது சென்சஸ் கேட்கல, நாங்க கேட்கறது சர்வே பண்ணுங்க, காஸ்ட் சர்வே பண்ணுங்க. Under Indian Statistic Act 2008 caste survey. Census பண்ணீங்கன்னா வெறும் தலையை தான் கணக்கெடுப்பாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, மீனவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கணக்கெடுப்பாங்க. தவிர அந்த சென்சஸ் சர்வேல தான் மீனவர்கள் எத்தனை பேர், அந்த மீனவர்களில் எத்தனை பேர் வந்து ஆண் பெண் இருக்கிறாங்க, அதுல வந்து எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு வீடு, பேர் வீட்டுல கழிப்பறைகள் இருக்கு, எத்தனை பேர் பைக் வச்சிருக்கிறாங்க, போட் இருக்குது, பட்டதாரிகள் எத்தனை பேர், அரசு வேலையில் எத்தனை பேர், அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் இருக்கு, இதெல்லாம் எடுக்கிறது தான் சர்வே. இந்த சர்வே எடுத்து தான் மீனவர்களுக்கு இல்லையா, சரி இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்கல்ல உள் ஒதுக்கீடு கொடுக்கலான்னு, தடை இல்லைன்னு கொடுங்க.
சலவை தொழிலாளர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, மலைக்குறவர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, முடி திருத்துகின்ற சமுதாயத்துக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க. யாரும் வேண்டாம்னு சொல்லலையே, கொடுங்க. யார் யாருக்கு முதல்ல தெரியணுமே. அது எடுக்கிறதுக்கே இவங்களுக்கு தயக்கம் இல்ல, பயம் வந்துடுச்சு இவங்களுக்கு. அப்ப சமூக நீதி பத்தி என்ன பேசுறது, என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு பேசுறதுக்கு? நிதிஷ்குமார் இருக்கிறாரு, அதை எந்த கோர்ட்டும் தடை பண்ணலையே, இப்ப யாரும் தடை பண்ணலையே. அந்த இடஒதுக்கீடு அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியலன்னு சொல்லி தான் தடை பண்ணிருக்கிறாங்க. பீகார் ஹைகோர்ட்டும் தடை பண்ணல, சுப்ரீம் கோர்ட்டும் தடை பண்ணல, கணக்கெடுப்பை தடை பண்ணல யாரும். அந்த கணக்கெடுப்பு கூட நான் என்னால் எடுக்க முடியாதுன்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் இங்க. ஆந்திராவில் எடுக்கிறாங்க, கர்நாடகாவில் எடுக்கிறாங்க, எடுத்து முடிச்சுட்டாங்க, தெலுங்கானால எடுக்கிறாங்க, ஒரிசால எடுக்கிறாங்க, ஜார்க்கண்ட்ல எடுக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயோ எனக்கெல்லாம் அதிகாரம் கிடையாது. இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு சர்வே எடுக்கிறதுக்கு. அந்த சர்வே தான் நாங்க கேட்கிறோம். சர்வே பீகார் நினைச்சு பாருங்க, மிக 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 பின்தங்கிய மாநிலம். பீகாரிலே 3 மாசத்துல எடுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட பீகார்ல நிதி ஒதுக்கீடு செஞ்சு 3 தமிழ்நாடு மாநிலம் ஒரு மாசத்துல நிதி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா மனசு கிடையாது. இவங்க மனசெல்லாம் கரும் மனசு, சமூக நீதிக்கும் சம்பந்தம் இல்லாத மனசு இவங்களுக்கெல்லாம். சமூக நீதி சமூக நீதி பேசுறது அதெல்லாம் உங்களுக்கு திமுகவுக்கோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கோ அவர் அமைச்சர்களுக்கோ சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்றேன் நான். ஆனா இது மக்கள், இது அவங்க டிஎம்கே இது இந்த வரும் தேர்தலில் பார்ப்பாங்க, நல்லா பார்ப்பாங்க.